ராஜஸ்தான் நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு ஹரியானா மாநிலம் செல்லும் பிரதமர் பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், நிதி உள்ளடக்கம் ஆகியவை குறித்து பீமா சகி யோஜனா திட்டத்தை பானிபட்டில் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தின் இந்த முயற்சி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற 18 முதல் 70 வயதுடைய பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் நோக்கில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக 35,000 பெண்களும் இரண்டாவது கட்டமாக 50,000 பெண்களும் LIC முகவர்களாக தேர்வு செய்யப்படுகின்றனர். இந்தியாவிற்கு எதிராக செயல்படும் சக்திகளை அடையாளம் கண்டு அவர்களின் திட்டங்களை முறியடிக்க வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் வலியுறுத்தியுள்ளார். ஹரியானா மாநிலம் குருட்சேத்ராவில் நடைபெற்ற சர்வதேச பகவத்கீதை மகோத்சவ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் பகவத்கீதை உலக நாடுகளுக்கு வழிகாட்டியாக திகழ்வதாக கூறினார். அமைதி, வளர்ச்சி, சகோதரத்துவம், முன்னேற்றம், மகிழ்ச்சி ஆகியவற்றை பெறுவதற்கு பகவத்கீதை போதித்துள்ள 5 முக்கிய கொள்கைகளை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியா முன்னெப்பொழுதும் இல்லாத அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியை கண்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் குரூப் 1 முதன்மை தேர்வு நாளை முதல் தொடங்குகிறது. துணை ஆட்சியர், காவல் துணை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட 90 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான முதல் நிலை தேர்வு கடந்த ஜூலை 13ஆம் தேதி நடைபெற்றது. இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் பங்கேற்கும் முதன்மை தேர்வு வருகின்ற 13ஆம் தேதி வரை நடைபெறும். குரூப் 1 முதன்மை தேர்வு எழுதுபவர்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களுக்கு 6000 ரூபாய் கொடுத்த தமிழக அரசு வட மாவட்ட மக்களுக்கு மட்டும் நிவாரணமாக 2000 ரூபாய் மட்டுமே கொடுப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றஞ்சாட்டியுள்ளார். பெஞ்சல் புயல், மழை, வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் அருகே உள்ள தேவனூரில் பாமக சார்பில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஏன் இந்த பாகுபாடு என கேள்வி எழுப்பினார். எனவே நிவாரண உதவித்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் ஆண்டுதோறும் 5000 கோடி ரூபாய் அளவுக்கு பேரிடர் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் கேட்டுக்கொண்டார். அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தனியார் மருத்துவமனைக்கு இணையாக மகப்பேறு சிகிச்சைகள் வழங்கப்படுவதை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசு லட்சயா தரச்சான்று வழங்கியுள்ளது. கடந்த மாதம் தேசிய தர ஆய்வுக்குழு இந்த மருத்துவமனையை ஆய்வு செய்தது. மகப்பேறு உள்ளிட்ட 8 அம்சங்களில் அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சிறந்து விளங்கியதால் இந்த மருத்துவமனைக்கு லட்சயா தரச்சான்று விருது வழங்கப்படுவதாக மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா தொடுத்துள்ள போரினால் 43,000 உக்ரைன் படை வீரர்கள் பலியாகியுள்ளதாக அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். பிரான்ஸ் பயணம் மேற்கொண்டுள்ள ஜெலன்ஸ்கி அந்நாட்டு தலைநகர் பாரிஸில் செய்தியாளர்களிடம் பேசியபோது உக்ரைனுக்கு நீடித்த அமைதி தேவை என குறிப்பிட்டார். அமைதி ஒன்றை தீர்வு என கூறிய அவர் இந்த போரில் மட்டும் 3,70,000 பேர் காயமடைந்துள்ளதாக கூறினார். ரஷ்யாவின் தாக்குதல் நீடிப்பதால் பல லட்சம் பேர் உள்நாட்டிலேயே இடம்பெயரும் சூழல் உருவாகியுள்ளதாகவும் அவர் வேதனை தெரிவித்தார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர உதவுமாறு உலக நாடுகளுக்கு செலன்ஸ்கி வேண்டுகோள் விடுத்தார். கடந்த 2022ஆம் ஆண்டில் துவங்கி ரஷ்யா உக்ரைன் போர் ஏறக்குறைய மூன்றாவது ஆண்டை நெருங்கி வருகிறது. மஸ்கட்டில் நடைபெற்ற மகளிர் ஜூனியர் ஆசிய ஹாக்கி போட்டியில் இந்தியா 13-1 என்ற கோல் கணக்கில் பங்களாதேஷ் அணியை வீழ்த்தியுள்ளது. ஓமனில் நடைபெற்று வரும் மகளிர் ஜூனியர் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியில் இந்திய அணி நேற்று பங்களாதேஷை எதிர்கொண்டது. ஜோதி சிங் தலைமையில் களமிறங்கிய இந்திய வீராங்கனைகளில் மும்தாஜ் கான் 4 கோல்கள் அடித்தார். கனிகா, தீபிகா இருவரும் ஹாட்ரிக் கோல் போட்டு அணியின் வெற்றியை உறுதி செய்தனர். இப்போட்டியின் முடிவில் இந்தியா 13-1 என்ற கோல் கணக்கில் பங்களாதேஷ் அணியை வீழ்த்தியது. இன்று நடைபெறும் போட்டியில் மலேசிய அணியை இந்திய அணி எதிர்கொள்கிறது. ஓமனில் மகளிர் ஜூனியர் ஆசிய ஹாக்கி போட்டியில் வெற்றி பெறும் 5 அணிகள் அடுத்த ஆண்டு சிலி நாட்டின் சாண்டியாகோ நகரில் நடைபெறும் உலக ஜூனியர் மகளிர் ஹாக்கி போட்டியில் பங்கேற்க தகுதி பெறும். வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 64 மணி நேரத்திற்கு மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வலுவடையக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 11ஆம் தேதி வாக்கில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இலங்கை தமிழக கடலோர பகுதிகளை ஒட்டி நிலவக்கூடும் என அம்மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஒரு சில இடங்களிலும் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாளை முதல் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.